Hello traders, welcome to TVM Trading. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Zerodha Streak அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் மூலயமா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணலாம். பட் அதுக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம், பட் நம்ம ஒரு கிளிக் பண்ண வேண்டியதாக இருக்கும் பை செல் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து semi automation, it's not a fully automation. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, ஸோ அந்த மூவிங் ஆவரேஜ் வந்து இந்த கேண்டலை வந்து கிராஸ் பண்ணால் பை பண்ணு, அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டு போயிட்டு அப்புறம் செல் பண்ணு, so target, stop loss, trailing stop loss அதெல்லாம் எப்படி செட் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம இந்த ஸ்ட்ரீக் பிளாட்ஃபார்மில் பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்ட்ரீக் பிளாட்ஃபார்ம் ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீக் சிம்பிள் இருக்கா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ரீக் பிளாட்ஃபார்ம் ஓப்பன் ஆகும். So unlimited access for all Zerodha users. Okay, Zerodha யூசர்ஸ்க்கு மட்டும் இது ஃப்ரீ, மற்ற எல்லாருக்கும் காசு. ஸோ நீங்கள் மற்ற எந்த ப்ரோக்கரேஜ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் பெய்டாக இருக்கும். பெய்டுன்றதை பற்றி என்ன டீட்டெயில்ஸ்ன்றது அப்புறமா பார்ப்போம். ஸோ இப்போ Zerodha யூசருக்கு மட்டும் சொல்கிறேன். So get unlimited access. So இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிட்ட அப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்ட்ரீக் பிளாட்ஃபார்முக்குள்ளே போயிடுச்சு. இப்போ போயிட்ட உடனே என்ன கிளிக் பண்ணுங்கள், லாகின் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ லாகின் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒன்ஸ் இது லாகின் ஆகிட்ட அப்புறம் வந்து எப்படி அந்த ஃபார்முலா க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நம்ம வந்து மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவருக்கான இதுவை பார்க்க போகிறோம். So Streak tech asking you to notification. So வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்பாக இருந்தாலும் மொபைலாக இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் மூலிமா தான் இது வந்து அலர்ட் அனுப்பும். அந்த அலர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா தான் ஆர்டர் ப்ளேஸ் ஆகும், சரிங்களா, இன் லைவ் மார்க்கெட்டில். ஓகே, அலோ கொடுத்துக்கோங்க. So allow. So நீங்கள் வந்து டாப் ரைட்டில் போயிட்டு my strategies அப்படி போயிட்டிங்களா, my strategies போயிட்டு க்ரியேட் ஸ்ட்ராட்டஜி, ஓகேங்களா, க்ரியேட் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துட்டு ஆட் சிம்பிள். ஸோ நம்ம இன்றைக்கி நான் ரிலையன்ஸ் பார்ப்போம். ஸோ ரிலையன்ஸ் அந்த சிம்பிள் ஆட் பண்ணிக்கோங்க. ரிலையன்ஸ், ஓகே, ஆட் பண்ணிட்டு டன் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை அந்த ஸ்டாக்ஸ் ஆட் பண்ணணுமோ இல்லை வேறு மற்ற எது ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கேண்டில் ஸ்டிக்ஸ் 1 hour இல்லை, நம்ம டே டைம் போவோம். ஏன்னா சிஎன்சி தான் நம்ம இன்ட்ராடே பண்ண போகிறது கிடையாது. ஸோ குவான்டிட்டி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் 100 குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், என்ட்ரி கண்டிஷன் இருக்குல்ல, ஸோ இந்த என்ட்ரி கண்டிஷன் தான் ஃபார்முலா. ஸோ போயிட்டு க்ளோஸ். இது வந்து க்ளோஸ் ஆகணும். நான் வந்து இப்போது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டா, இது ரிலையன்ஸோட சார்ட்டு மூவிங் ஆவரேஜ் 20, ஓகேங்களா. ஸோ என்ன ஐடியா அப்படின்னா, ஸோ இந்த கேண்டிலில் என்ட்ரி கொடுக்காம இந்த கேண்டிலில் என்ட்ரி கொடுக்குறது தான் பிளான். ஸோ கிராஸ் ஆகிட்ட அப்புறம் அதோட நெக்ஸ்ட்டு கேண்டிலில் என்ட்ரி கொடுக்குறது தான் நம்ம பிளான், ஓகேங்களா. ஸோ அதனால் இங்கே க்ளோஸ்ன்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேண்டிலே என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா ஜீரோவே இருக்கட்டும், ஓகேங்களா. ஸோ நம்ம ஜீரோவே ஃபஸ்ட்டு பார்ப்போமே. ஸோ இப்போ வந்து கிராஸ் Above moving average. Okay, 20. ஓகேங்களா? ஓகே ஓகே. இப்போது இதில் வந்து உங்களுக்கு எக்ஸிட் கண்டிஷன் வந்து பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ 5% கீழே போனால் எக்ஸிட்டு, 10% போனால் ப்ராஃபிட்டு அப்படின்னு போட்டுக்கலாம். அப்படி இல்லையா பாயிண்ட்ஸில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஷோ ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த டிபிஎஸ்எல் டைப்னு இருக்குது பாருங்கள், டார்கெட் பாயிண்ட்டு, ஸ்டாப் லாஸ் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிக்கிட்டு ஸோ ரிலையன்ஸுன்றதால ரிலையன்ஸோட இப்போதைக்கு மதிப்பு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1400 ரூவா அந்த மாதிரி சம்திங் போயிட்டுருக்கு. ஓகே, கரண்ட் மார்க்கெட். ஸோ 1400 அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இது 1000 ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபார்முலா க்ரியேட் பண்ணணும். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50, இது டார்கெட் பாயிண்ட் வந்து 150. ஓகேங்களா? ஸோ 1:2 அந்த மாதிரி தான். ஸோ 2க்கு மேலே தான் வச்சுருக்கேன் நான். ஸோ 1:2 எப்படி சொல்கிறாங்கன்னா 50 அப்படின்றது 1, 2ன்றது 50 into 2 100. So 1:2 100 அந்த கணக்கு. ஸோ நான் 120 வச்சுருக்கேன். So it's not a big deal I think. So இப்போ வந்து 30 அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்னால் என்னன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ப்ரைஸ் மேலே ஏற ஏற இந்த ஸ்டாப் லாஸோட பாயிண்ட்டும் ஏறிக்கிட்டே போகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டு என்ட்ரி டைம். ஓகேங்களா? என்ட்ரி டைம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். நம்ம என்ட்ரி டைம் அது 9:30 வச்சுப்போமா, இல்லை 9:15 வச்சுக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய இது கிடையாது, ஏன்னா நம்ம இன்ட்ராடே பண்ண போகிறது கிடையாது. பேக் டெஸ்ட்டு நான் வந்து ஜனவரியிலேருந்து என்ன டேட் வரைக்கும் வச்சுக்கலாமா? 25 October 25. Okay, first save வந்து ரன் கொடுக்குறேன். Back test. Okay, back டெஸ்ட்டுக்கு நேம் கேட்கணும். Moving average 20. Okay, simple. All back test ரிசல்ட்டே வரல, ஒரு ட்ரேட் கூட எக்ஸிக்யூட் ஆகலை. ஸோ நம்ம ஃபார்முலா ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்? அக்டோபர், இது அக்டோபர் 2021 இருக்கு மட்டும் தான் சூஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. ஓகே, let's see. ஆமாம் நினைக்கிறேன்.
நம்ம வீட்டில் அஞ்சு பேர் தானம்மா? நம்ம வீட்டை.
20 January 2025. Okay, ஏதோ சம்திங் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன மிஸ்டேக்கு? என்ட்ரி ஸ்டார்ட் டைமா? ஓ, ஸோ என்ட்ரி என் டைம் மாற்றி கொடுத்துட்டு இருக்கேன் ஆக்சுவல், சாரி. ஸோ என்னது 3:30, 3 to 15:30? So இது வந்து 9:15. ஸோ இது நம்ம 9:15 சொல்லி மாற்றிக்கலாம். 0.43. இது எப்போத்துலேருந்து? ஜனவரி 1லேருந்து ஜனவரி டிசம்பர். ஓகே, நம்ம வந்து இப்போ 2025 தான் செக் பண்ண போகிறோம். So October 25. So October 26லேருந்து காட்டுது. It's okay, no problem. So October 26லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.44%. ஓகேங்களா? எந்தெந்த ட்ரேடு எப்படி இருந்ததுன்னா மொத்தம் 18 ட்ரேடு, அதில் 6 வின்னு, 11 லாஸு. ஓகேங்களா? ஸோ இது எப்பப்பெல்லாம் எக்ஸிக்யூட் ஆகிருக்கு, எந்தெந்த டேட்டில் அப்படின்னு சொல்லி இங்கே பார்க்கலாம் நம்ம இந்த சார்ட்டு மூலயமா. அதுக்கப்புறமேட்டு அதோட ஹிஸ்ட்ரி வந்து பார்க்கலாம் நம்ம. என்ன பார்க்கலாம்னா எப்பப்போ எவ்வளோ எவ்வளோ ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நான் அதை உங்களுக்கு காட்டுறேன், எந்த என்ட்ரி எந்த எக்ஸிட் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதை கடைசியில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. முதல்ல இதை பார்ப்போம், எங்கே இருக்கான். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரி எங்கே கிடச்சிருக்கு நம்மளுக்கு? 28 October 24. ஓகேங்களா? 28 October. Okay, இப்போ நம்ம 2024 அக்டோபர் ரிலையன்ஸ் தான். ஓகே, இது இருக்குது 20 மூவிங் ஆவரேஜ். ஓகே, என்ன டேட்டு? 28 October. 28 October 10:15. 2024 October Reliance ரிலையன்ஸை choose பண்ணியிருக்கோம். ஓகே, வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். Okay, NSE Reliance. View entry and exit condition 1 hour. ஓ, இங்கே சாரி, நம்ம தப்பு பண்ணிட்டோம். ஃபுல்லாக டே சூஸ் பண்ணிக்கணும், இங்கேயும் டே சூஸ் பண்ணணும். Okay, 1 hour moving average.
Average close simple. Okay, so டேல இருக்கா, candlestick day normal 100 quantity. Okay, 7. Okay, நம்ம ஃபார்முலா அங்கே தப்பாக கொடுத்தால இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 31% வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மூவிங் ஆவரேஜை மட்டும் ஃபாலோ பண்ணோம்னா, ஸோ அதில் வந்து மொத்தம் 43, அதில் வந்து நம்பர் ஆஃப் வின்ஸ் வந்து 18, 24 வந்து லாஸு, அதில் ட்ரெயினிங் ஸ்டாப் லாஸு அதெல்லாம் எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கும். ஸோ உங்களால் வந்து அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் பை செல்ஸ்லாம் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி பை செல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டு லாஸு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த இதில் வந்து சார்ட் இருக்கும். இந்த சார்ட்டில் வந்து எப்பப்போ என்ட்ரி எக்ஸிட்டு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இதை பார்ப்போம். ஓகே, என்ன டேட்டு காட்டுது? 7 March 2025. இப்போ 7 March 2025 போவோம். ஓகே, ஸோ 7 March எங்கே இருக்குது? ஏப்ரல், மே, மார்ச் 7 இங்கே இருக்குது. ஸோ இதை தாண்டி க்ளோஸ் ஆகிருக்குல்ல. ஸோ இங்கே நம்மளுடைய ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகிருக்கு. என்ன ப்ரைஸ்ன்னு பார்ப்போமா? 7 March என்னது? ஆமாம். ஸோ 1245. ஸோ இங்கே பாருங்கள், 1245. ஓகேங்களா? ஸோ ஓகே, இங்கே ட்ரேட் எக்ஸிக்யூட் ஆகிருக்கு. நம்ம வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வரும், ஆட்டோமேட்டிக்காக இது என்ட்ரி ஆகாது. ஸோ ஆகிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டார்கெட் பாயிண்ட்டு வந்து 120, trailing stop loss 50, sorry stop loss 50, trailing stop loss 30. So அதன் பிரகாரம் இது மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இது கீழே வருது. ஓகேங்களா? ஸோ கீழே வந்துட்ட உடனே நம்மளுக்கு என்ன நடக்குது? ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது. ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனது பார்த்தீங்கன்னா 1263. இது வந்து ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ். நம்ம என்ட்ரி கொடுத்து 1253, இது 263. ஸோ 10 பாயிண்ட்டு ப்ராஃபிட்டில் நம்ம ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது என்றைக்கு ஹிட் ஆகுது அப்படின்னா 23 ஜனவரி ஹிட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய அந்த டார்கெட் பாயிண்ட்டை அச்சீவ் பண்ண முடியாததால் ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு இது 10 ரூபா ப்ராஃபிட்டு தான். ஸோ ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 31 ஜனவரி 2025, 31 ஜனவரி.
31 January. Okay, so 31 January ஒரு ஆர்டர் எக்ஸிக்யூட், ஐ மீன் ஸோ இங்கெல்லாம் நிறைய கிராஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கெல்லாம் ஆர்டரு நோட்டிஃபிகேஷன் இல்லை ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு ட்ரேடு ஸ்டார்ட் ஆகிட்டு அது ஃபினிஷ் பண்ணிட்டு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு ட்ரேடுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அதன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 31 ஜனவரி சொன்னாங்கல்ல, 31 ஜனவரி எங்கே இருக்குது? ஸோ இங்கே இருக்குது. கரெக்டான நம்ம செக் பண்ணுவோம். 31 ஜனவரி 1265, 265, 1265. ஓகே, இங்கே ஒரு நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கிறோம். இங்கே ஒரு என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது. இங்கே 1215 ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கு. ஸோ இப்போது நம்ம எக்ஸிட் ஐ மீன் நம்ம என்ட்ரி கண்டிஷன் கரெக்டாக இருக்கா, ஐ மீன் இதை கிராஸ் ஆகிட்ட அப்புறம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகே, அப்படி இருக்கும்போது கரெக்டாக தான் இருக்குது ஆல்மோஸ்ட். ஓகேங்களா, கரெக்டாக தான் இருக்கும். இப்போது நான் கடைசியாக சொல்கிற ஒரு இது என்னென்னா, ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது ஒரு கேண்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கேண்டில் இருக்குன்னா இந்த கேண்டிலில் என்ட்ரி கொடுத்தோம்னா நம்மளுக்கான அந்த ப்ராஃபிட்டோட ப்ராபபிலிட்டி வந்து இந்த 35 கிடச்சிருக்கு. இப்போது இதே நெக்ஸ்ட்டு கேண்டில் லைக் இந்த கேண்டிலில் கொடுத்தோம்னா என்ன நடக்கும்? ஸோ இந்த கேண்டிலில் வந்து என்ட்ரி எடுத்துப்போம். இது வந்து கரண்ட் கேண்டில் 0ன்றது. இப்போது இந்த 1ஆக மாற்றிட்டோம்னா நெக்ஸ்ட் கேண்டில் என்ட்ரி கொடுத்தோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். So view entry and exit condition போயிட்டு இந்த க்ளோஸ்ன்னு இருக்குல்ல, ஸோ இந்த ஆப்ஸ் இதை வந்து 1ஆக மாற்றிங்கன்னா நெக்ஸ்ட் கேண்டலுக்கு போகும். ஸோ இது எவ்வளோ ப்ராஃபிட் தருதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி 0ன்னு இருந்தது வந்து 31% கொடுத்துருக்கு. ஓகேங்களா, இது எப்போ எவ்வளோ கொடுக்குதுன்னு பார்ப்போம். 22. ஓகே, ஸோ இது வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கு. ஸோ கரண்ட் கேண்டிலே கூட நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸோ ஒரு சில வாட்டி நம்ம இந்த கேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கணும், அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி. எல்லா ஸ்ட்ராட்டஜியும் ஒரே இதில் ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, டவுட்டு தான். ஸோ இது வந்து 31% கொடுத்துருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது டெப்ளாய் ஆல்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லைவ் டெப்ளாய்மெண்ட்டாக என்னன்னு சொல்லி கேட்கும். ஓகேங்களா, லைவ் டெப்ளாய்மெண்ட்னா இது லைவாக போட்டோம் 100 ஆர்டர் 100 குவான்டிட்டி. இது இங்கே விர்ச்சுவல்னு இருக்குங்க. விர்ச்சுவல்னு கொடுத்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காகவே பை பண்ணி செல் பண்ணும். ஓகேங்களா, ஸோ I accept the terms கொடுத்துட்டு விர்ச்சுவல் டெப்ளாய்மெண்ட்டுன்னு கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா, இப்போ நம்ம விர்ச்சுவலாக டெப்ளாய் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ட்ராட்டஜி பார்க்கணும் அப்படின்னா சி டெப்ளாய்டு ஸ்ட்ராட்டஜிஸ்.
ஓகே, விர்ச்சுவல் டெப்ளாய்மெண்ட். ஓகேங்களா? இது நம்ம மூவிங் ஆவரேஜ்னு சொல்லி போட்டிருக்கோம். இன்னும் எதுவுமே நடக்கலை. நடந்துட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ப்ராஃபிட் அண்ட் டார்கெட் எல்லாம் சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் புரியலை, ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? இன்னும் வேறு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு சான்ஸை விட லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ரொம்ப பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். So reason to entry, reason to exit, okay, அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கவே இருக்காதிங்க. சரிங்களா? ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் நம்ம ஸ்ட்ரீக் வீடியோ வந்து இந்த மாதிரி நிறையா பார்ப்போம். ஸோ உங்களுக்கு எந்த இண்டிகேட்டர் வச்சு, ஐ மீன் எந்த இண்டிகேட்டரை வச்சு உங்களுக்கு வீடியோ வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் எல்லாத்துலேயும் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோவை மேக் பண்ணி நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். Tata, bye bye.